தனது 9 மாதகுழந்தையின் உயிரை காப்பாற்ற எமனுடன் போராடிய வீரத்தாய் உயிரிழப்பு. கதிர்காமத்திலிருந்து நேற்று 10 மணியளவில் கண்டி நுவரெலியா பிரதான வீதியூடாக குருநாகல் நோக்கி புறப்பட்டு சென்ற இலங்கை போக்குவரத்து சேவைக்கு சொந்தமான பஸ் ஒன்று நேற்று கொத்மலை gradiella பகுதியில் 4:50 மணியளவில் விபத்துக்குள்ளானதில் சாரதி உட்பட 23 பேர் உயிரிழந்து சுமார் 57 பேர் வரை காயமடைந்து கம்பளை, கொத்மலை, பேரதனிய, நுவரெலியா வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த பஸ் விபத்து இயந்திர கோளாறு காரணமாக ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்து ஏற்படும் போது சுமார் 80 பேர் வரை இருந்ததாகவும் இதில் பணியாற்றிய பஸ் சாரதி 14 வருடங்கள் கதிர்காம குருநாகல் பஸ் சேவையில் ஈடுபட்டவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளன. இந்த விபத்தில் தனது 9 மாத குழந்தையினை காப்பாற்ற பல மணித்தியாலங்கள் எமனுடன் போராடி தனது உயிரை விட்ட வீரத்தாய் ஒருவரை பற்றி இன்று ஊடகங்கள் முக்கிய இடத்தினை பிடித்துள்ளன. அன்னையர் தினத்தில் குழந்தை காப்பாற்ற இரும்பினால் தனது குழந்தை நசுங்காத அடிபட்டு நசுங்குண்ட தன் உடலால் அத்தனை வேதனையினையும் தாங்கிக் கொண்டு குழந்தையினை காப்பாற்றியுள்ளார். அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு பிரிவினர் அறிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் தாயின் கணவன் இறந்துள்ளதுடன் 3 பிள்ளைகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நெஞ்சை பதற வைக்கின்றது. கேட்பவர்களுக்கு மனம் உருகுகிறது. இப்படியான சம்பவங்கள் ஏற்படாது என்ற எண்ணம் நம் எல்லோர் மனத்திலும் தோன்றுகிறது.